Samayapuram mariamman கோவிலோட சிறப்பம்சங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். samayapuram mariamman விக்கிரகம் மூலிகைகளால் ஆனது. அதனால இங்க மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுது. இங்க இருக்கக்கூடிய அம்மன் எப்போதுமே குளிர்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருவறையை சுத்தி எப்போதுமே நீர் இருக்கும் வகையில கட்டமைச்சிருக்காங்க. கருவறைக்கு பின்னாடி அம்மனோட பாதங்கள் இருக்கு. பக்தர்கள் பலரும் இதற்கு மலர் சூட்டி தீபம் ஏற்றி வழிபாடு நடத்துறாங்க. எட்டு திருக்கரங்களை கொண்ட samayapuram mariamman தன்னுடைய கரங்கள்ல கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்திருக்காங்க. தைப்பூசம் அன்னைக்கு கொள்ளிடக்கரையோட தென்பகுதியில மாரியம்மன் தீர்த்தவாரி நடைபெறும். அப்போ திருவரங்கம் அரங்கநாதர் தன்னுடைய ஆலயத்திலிருந்து பட்டு புடவைகள், மாலைகள், தளிகைகள் போன்றவற்றை சீராக எடுத்து வந்து தன்னோட தங்கச்சியான சமயபுரம் மாரியம்மனுக்கு வழங்கும் நிகழ்வு இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு வருது. இந்த ஆலயத்தோட சிறப்பம்சம் என்னன்னா, எந்த ஒரு கோவிலா இருந்தாலும் பக்தர்கள் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வேண்டி விரதம் இருப்பாங்க. ஆனா சமயபுரத்துல தன்னுடைய பக்தர்களுக்காக மாரியம்மன் விரதம் இருக்கும் நிகழ்வு நடக்குது. இத பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மாசி மாதத்தோட கடைசி ஞாயிறு அன்னைக்கு நடைபெறும் பூச்சொரிதல் திருவிழாவோட அம்மனோட இந்த விரதம் தொடங்குது. தொடர்ந்து இருபத்தெட்டு நாட்கள் அம்மன் விரதம் இருப்பாங்க. உலக நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் நோய் நொடியின்றி வாழவும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க அன்னை மாரியம்மன் இந்த விரதத்தை மேற்கொள்வதா ஐதீகம். சமயபுரம் மாரியம்மனுக்கு செய்யப்படும் பிரார்த்தனையில கரும்பு தூளி எடுத்தல் என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் மாரியம்மனை வழிபட்டு குழந்தை பிறந்ததும் இந்த நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. அம்மனோட அருளால கருவுற்று அந்த பெண்ணுக்கு சீமந்தம் முடிந்த பிறகு சீமந்த புடவை, கணவரோட வேஷ்டியை பத்திரமா வச்சிருக்கணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஆறாவது மாதத்துல கரும்பு தூளி பிரார்த்தனையை நிறைவேற்றணும். அப்போ சீமந்த புடவை, வேஷ்டிய மஞ்சள் நீர்ல நினைச்சி கரும்புல அந்த துணிகளை கட்டி தொட்டிலா தயார் செய்யணும். அந்த தொட்டிலுக்குள்ள குழந்தைய படுக்க வச்சு கரும்போட ஒரு பகுதியை தாயும் மற்றொரு பகுதியை தந்தையும் பிடிச்சுக்கிட்டு மாரியம்மன் கருவறைய மூணு முறை வலம் வந்து தங்களோட வேண்டுதலை நிறைவேற்றணும். samayapuram mariamman அப்படின்னு ஊர் பேரோட சேர்த்து அழைக்கப்படும் இந்த அம்மனுக்கு அகிலாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாள், சாம்பிராணி வாசகி, கௌமாரி, காரண சௌந்தரி, சீதல தேவி, கண்ணபுரத்தாள், மகமாயி அப்படின்னு பல பேர்கள் இருக்கு. நீங்க samayapuram mariamman கோவிலுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் அங்க நடக்கக்கூடிய பல்வேறு விசேஷங்களை பார்த்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவிடுங்க.